Hi viewers, welcome to my channel உமாவின் கைமணம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து பூண்டு சட்னிங்க. இதை வந்து நம்ம வந்து 10 நாள் ஃப்ரிட்ஜில் வைக்காம கூட வெளியவே வச்சிருந்தாலும் 10 நாள் ஆனாலும் கெட்டு போகாது. ரொம்ப சூப்பராக காரசாரமாக இருக்கும். இட்லி வந்து சுட சுட சாப்பிட்டீங்கன்னா எத்தனை சாப்பிட்றீங்கன்னு தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்டான சட்னி. வாங்க எப்படி செய்யலாம், என்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். தேவையான பொருட்கள்: மிளகா வத்தல் வந்து ஒரு 25 வத்தல் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு பெரிய வெள்ளைப்பூடுங்க, பல்லு பெரிய பல்லாக இருக்கிற மாதிரி வந்து ஒரு 15 வெள்ளைப்பூடு எடுத்துக்கணும். பொடியாக இருந்ததுன்னா ஒரு 25 பூடு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா அதை சேர்க்க போகிறது ரெண்டே ஜாமான் தான், அதனால இவ்வளவு வெள்ளைப்பூடு கட்டாயம் தேவைப்படும். பெருசாக இருந்தால் 15, சிறுசாக இருந்தால் ஒரு 25 வெள்ளைப்பூடு எடுத்து வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய், தேவையான உப்பு. இப்போ வந்து நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து வானையில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம வந்து இப்போ வந்து மிளகா வத்தலை வறுக்க போகிறோம். காம்பெல்லாம் நல்லா எடுத்துட்டு அதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வழக்கமாக நம்ம வந்து எல்லா மிளகா சட்னிக்கும் நம்ம இப்படியே வறுத்துட்டு ஃபுல்லாகவே வந்து நம்ம வந்து மொத்தமாக வறுத்துட்டு அப்படியே கொஞ்சம் செவந்தோன்னு எடுத்துருவோம். ஆனால் இந்த சட்னிக்கு வந்து அப்படி செய்யக்கூடாது. நம்ம வந்து அடுப்பை வந்து ஸ்லோவாக வச்சுட்டு நம்ம வந்து வறுத்துட்டே இருக்கணுங்க. அது வந்து ஒவ்வொரு வத்தலாக வந்து கருப்பாகும். கருப்பு கலராக வந்தோடனே வந்து அதை தான் எடுத்து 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 வச்சுட்டே இருக்கணும். அதுதான் இந்த சட்னி செய்யக்கூடிய ப்ரிப்பரேஷன் வந்து அதுதான். நம்ம வந்து வறுத்துட்டே இருக்கோம். நம்ம எப்படி அது கருப்பாகுதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து இப்படி கருப்பு கலராக ஆகணுங்க. கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகுது உங்களுக்கு தெரியும். இப்படி கருப்பு ஆகும் போது பக்கத்துல ஒரு தட்டு வச்சுக்கோங்க. ஒன்றுன்னா ஒன்றுன்னா ஸ்லோவாக ஒன்றுன்னா கருப்பு ஆனதை மட்டும் எடுத்து போட்டுட்டு மிச்சம் இருக்கிறத நம்ம வறுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த ப்ராசஸ் வந்து எப்படி ஒரு 10 மினிட்ஸ் போகுங்க. அதுதான் இந்த சட்னிக்கு உள்ள ப்ரிப்பரேஷன். அதுதான் நம்ம வந்து ஒன்றுன்னா ஒன்றுன்னா தான் எடுத்து போட முடியும். அதுக்கப்புறம் மிச்சத்தை வந்து நம்ம வறுத்துட்டே இருக்க வேண்டியதான். இப்போ வந்து நல்லா வத்தலையுமே நல்லா கருப்பு கலரா வர்ற மாதிரி நல்லா வறுத்து எடுத்தாச்சுங்க மொத்த வத்தலையும். அடுத்தது பூண்டை வந்து நல்லா குட்டி குட்டியா நறுக்கிட்டு மிக்சியில போட்டு அரைக்கலாம். பொடியா நறுக்கின வெள்ளைப்பூடை வந்து ஃபர்ஸ்ட் சின்ன ஜாரில் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வத்தல் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே முறுமுறுன்னு இருக்கும். அதை நல்லா அப்படியே ரெண்டு ரெண்டா உடச்சி அதை போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. நல்லா ஒரு தடவை வந்து நல்லா பவுடர் பண்ணிக்கிட்டு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் ஊற்றி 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 நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ வந்து சட்னி அரைச்சி முடிச்சாச்சுங்க. நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து மிக்சி ஜாரை வழக்கமாக கழுவி ஊற்றுவோம். ஆனால் இதில் ஒரு சொட்டு தண்ணி கூட கழுவி ஊற்றக்கூடாது. நம்ம அரைக்கிறப்ப ஊற்றுற தண்ணி தான். அதுக்கப்புறம் வந்து இது கழுவி வந்து ஊற்றவே கூடாது. நம்ம இப்போ வந்து அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். இப்போ வந்து வானிலையில் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. மற்ற சட்னியில் தாளிக்கிற மாதிரி 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் ஊற்ற முடியாது. இதில் வந்து ஒரு 100 நல்லெண்ணெயாவது அதில் ஊற்றணும். ஊற்றி நல்லா பாயில் ஆன பிறகு நம்ம உளுந்த பருப்பு கிடையாது, வெறும் கடுகு மட்டும் போட்டு இதை வந்து பொரிஞ்சதுக்கு அப்புறம் எடுத்து அதில் சட்னியில் ஊற்ற போகிறோம். நல்லா கடுகு வெடிச்சிருச்சு. நான் இதில் வந்து ஊற்றுறேன் பாருங்க. இது வந்து சட்னி வந்து எண்ணெய்க்குள்ள வந்து முங்கும், நல்லா முங்கிடணும். முங்கி நல்லா கொதிக்குது பாருங்க. இதை வந்து நல்லா ஸ்பூன் விட்டு இப்படியே கலக்கணும். கலக்குனீங்கன்னா அந்த சூட்டுக்கே நல்லா இதாகும். இப்போ நம்ம ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.